ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, உன் மனதில் தீராத குழப்பம் வந்துவிட்டது. ஆனால் அந்த குழப்பத்திற்கு பின்னால் என் கருணை இருக்கும் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதே. நீ நிறைய நினைத்து பார்த்தாய், யாரிடமும் சொல்ல முடியாமல் உன் பாரத்தை நீயே சுமந்தாய். ஆனாலும் என் அருகே வந்து அழுதுவிடு மகனே, மகளே. உன் மனம் 10 வழியில் பாய்கிறது. நான் சொல்வது சரிதானே? யாரை நம்புவது, எது சரி எது தவறு என்று உன் மனதிற்குள் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் எழுகிறது. அந்த கேள்விகளை என்னிடம் விட்டு விடு கண்மணியே. என் பாதத்தில் விட்டுவிட்டு நீயோ ஓய்வெடு. நீ போடும் எண்ணம் எல்லாம் உன்னை கட்டி போட்டுவிடும். என் எண்ணமோ உன்னை விடுவிக்கும். உனக்கு தெரிந்ததை செய், தெரியாதது என்றால் அதற்காக காத்திரு. நான் உனக்கு நிச்சயமாக புரிய வைப்பேன். என் பெயரை உன் மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இரு. உன்னுடைய குழப்பம் தானாக மாயமாக மறைந்துவிடும். ஓம் சக்தி. என் ஆசீர்வாதம் உன்னை சுற்றி ஒரு வலையாயிருக்கும். யாரும் உன்னை காயப்படுத்த முடியாது. உன் அன்பும் உன் நம்பிக்கையும் என்னை நோக்கி இருப்பதால் அடுத்த பாதை தெளிவாக தெரியும். நீ எப்போதும் தனியாக இல்லை. உனக்கு தெரியாத இடங்களில் கூட நான் உன் முன்னே நடந்தேன், உன் பின்னாலும் நடந்தேன், உன் அருகே நின்றேன். என் கையில் வைத்திருக்கும் பூக்கள் உன் வாழ்வில் மலரும். உன் மனதில் பேசும் அவல சிந்தையை நீதான் ஒழிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? உனக்கே தெரியாமல் பல தடைகளை உன் வாழ்க்கையிலிருந்து நானோ நீக்கியுள்ளேன். இன்னும் சில கால காத்திருந்தால் விடியல் உனக்கு நிச்சயம் வரும். என் பிள்ளை ஏன் இப்படி கலங்க வேண்டும்? உன் கண்களில் நீர் காயும் வரை நான் காத்திருக்க மாட்டேன். உன் கண்களில் கண்ணீர் உதிரும் முன்பே என் கைகளில் உன் பிரச்சனைகள் வந்து சேரும். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை அடுத்த நொடியை நிச்சயமாக உனக்கு நான் தருவேன். என்னை நம்பிவிட்டால் நான் ஏமாற்றி விடுவேனா என்ன? நிச்சயமாக மாட்டேன். என் பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுப்பேன். நீ நினைவில் வைத்துக்கொள். நீ துணிந்து நடந்தால் நான் 10 மடங்கு துணை நின்று உன்னை நிச்சயமாக உயர்த்துவேன். இனி குழப்பமில்லாமல் உறுதி கொண்டே நீ நடக்க வேண்டும்.
தேவையில்லாமல் சிந்தித்து கொண்டிருக்கின்றாதே. கவலையெல்லாம் உன்னை விட்டு போக வேண்டும் என்றால் அந்த கவலையெல்லாம் நீதான் மறக்க வேண்டும். நான் காத்திருப்பது உன் நம்பிக்கைக்காகத்தான். ஓம் சக்தி. உனக்கு நிச்சயமாக நல்ல வழியை நான் காமிப்பேன். அஞ்சாதே, உன் மனம் தெளிவாய் மலரும். ஓம் சக்தி. சமயபுர மாரியம்மா தாயே, எனக்கு துணையாக இருங்கள் என்று நீ என்னை நினைத்து கொண்டே இருந்தால் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உனக்கு வேண்டியதையெல்லாம் அள்ளி கொடுப்பேன் தங்கமே.